ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிப்பை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. ஏன்னா லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் நம்ம அட்டாச் பண்ணுவோம். அட்டாச் பண்ணும்போது ரெண்டும் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச்சிங் பார்த்திங்கன்னா லைனிங் மேலே நம்ம கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் ஸ்டிச்சிங் போடணும். ரொம்ப எட்ஜ்லேயுமே ஸ்டிச்சிங் போடக்கூடாது. எட்ஜில் ஸ்டிச்சிங் போட்டோம்னா பிரிஞ்சு வந்துடும். கால் இன்ச்சுக்கு அதிகமாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு பீஸ்லேருந்து இன்னொரு பீஸ் ஜாயின் பண்ணும்போது அதில் வந்து நம்ம கால் இன்ச்சுக்கு அதிகமாக ஸ்டிச் பண்ணுறோம்ல, அந்த ஸ்டிச்சிங் வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியும். ஸோ எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்ம கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். அதாவது 1/8 அந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணணும். நம்ம மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கும் பார்த்திங்கன்னா 1/8 அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும். நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிற பாருங்கள். ரொம்ப எட்ஜ்லேயும் ஸ்டிச்சிங் பண்ணக்கூடாது. கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். கால் இன்ச்சுக்கு அதிகமாகவும் வந்து அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடாது. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதாவது 1/8, கால் இன்ச்சுக்கு கம்மி பார்த்திங்கன்னா 1/8. அது கால் இன்ச்சும் இல்லாமல் எட்ஜ்லேயும் இல்லாமல் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். ரெண்டுக்கும் மிடில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரொம்ப எட்ஜில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப அதிகமாக கால் இன்ச்சுக்கு அதிகமாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சிங் வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியும். ஸோ அதனால் எப்போயுமே வந்து கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச்சிங் பண்ணுற போது கால் இன்ச்சு கம்மியாக தான் வந்து ஸ்டிச்சிங் போட்டு அட்டாச் பண்ணணும். இப்போ அந்த ஃபேப்ரிக் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். 1/8 டிஸ்டன்ஸ்லேயே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ரொம்ப எட்ஜ்லேயும் ஸ்டிச் பண்ணிடாதீங்க. பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து ட்ரிம் அவுட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பிரின்சஸ் கட் சைடு பீஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். சுடிதாராக இருந்தாலும் சரி, ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எந்த ஃபேப்ரிக்காக இருந்தாலுமே நீங்கள் லைனிங் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு அட்டாச் பண்ணும்போது கால் இன்ச்சு கம்மியாக தான் ஸ்டிச் பண்ணணும். எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது, பிரிஞ்சு வந்துடும். கால் இன்ச்சுக்கு அதிகமாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சிங் வந்து இன்னொரு பீஸில் நீங்கள் அட்டாச் பண்ணும்போது அந்த ஸ்டிச்சிங் வந்து வெளியில் தெரியும். ஸோ இதுதான் வந்து கரெக்ட் மெத்தட். கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் ஸ்டிச் பண்ணணும். அதாவது 1/8 டிஸ்டன்ஸில் தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். செகண்ட் டிப் பார்க்கலாம். ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணணும். நான் வந்து பேக் நெக்லைன் டோரி வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் நெக்லைன் வந்து கேன்வாஸ் மட்டும் ரைட் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போது ஃபினிஷ் உள்ளே டேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃப்ரண்ட் நெக்லைன் ஷோல்ட்ரு மேலே பேக் நெக்லைன் ஷோல்ட்ரு வச்சு அதுக்கு மேலே ஃப்ரண்ட்டோட கேன்வாஸ் வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காது வியர் பண்ணும்போது. பாருங்கள், ஃப்ரண்ட் ஷோல்ட்ரு மேலே பேக் ஷோல்ட்ரு வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டோட கேன்வாஸ் இருக்குல்ல, ஃப்ரண்ட் நெக்கோட கேன்வாஸை வந்து பேக் ஷோல்ட்ரு மேலே அப்படியே க்ளோஸ் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. வச்சோம்னா நம்மளுக்கு பிசுறு வந்து உள்ளே போயிடும். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எங்கே ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலுமே டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து ஓவர்லாக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கேன்வாஸை வந்து அப்படியே வந்து டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ நான் அந்த ஷோல்ட்ரு வந்து ஓவர்லாக் பண்ணிடுறேன். ஓவர்லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஓவர்லாக் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ அந்த நெக்லைன் வந்து அப்படியே வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டிங்கன்னா அது வந்து உள்ளே போயிடும். இப்படி ஷோல்டர் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா பிசுறு வந்து தெரியாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.